Welcome to P T N Cinema. Captain Vijayakanth அவர் படங்களுக்கு திரையரங்குகளில் வைக்கப்பட்ட கட்டவுட்டுகள் என்னென்ன கட்டவுட்டுகள் என்று பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக தர்ம சக்கரம், கேப்டனின் சூப்பர் கட்டவுட். இரண்டாவதாக கண்ணுபட போகுதையா. மூன்றாவதாக வானத்தை போல. நான்காவதாக வல்லரசு. ஐந்தாவதாக ஊமை விழிகள். ஆறாவதாக பூந்தோட்ட காவல்காரன். ஏழாவதாக சத்திரியன். எட்டாவதாக வாஞ்சிநாதன். ஒன்பதாவதாக ராஜ்யம் ராஜ்யம். பத்தாவதாக நாளை உனது நாள். அடுத்த கேப்டனின் வல்லரசு அடுத்த திரையரங்கில் வைக்கப்பட்ட கட்டவுட்டு. அடுத்தது தவசி, கேப்டனின் கட்டவுட்டு. அடுத்த ஒரு கட்டவுட்டு வேறு திரையரங்கில் வைக்கப்பட்டது கண்ணூர் பாட போகுதையா. கள்ளழகர் மிக பிரமாண்டமாக வைக்கப்பட்ட படம். உழவர் மகன் மிக பிரமாண்டமான ஒரு படம் ஆபாவாணன் இயக்கத்தில். கண்ணுப்பட போகுதையா சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம். ரமணா, கேப்டனின் ரமணா கட் அவுட். திரும்பியும் கேப்டனின் ராஜ்யம் படத்தின் கட் அவுட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரையரங்கில் வைக்கப்பட்ட கட் அவுட்டுகள் படங்களை பார்த்தோம். இதுபோல செய்திகளை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். கேப்டனை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.